சைவ சித்தாந்தத்தின் அடையாளமே செங்கோல் ஆதிசிவ சோழர் புலிப்படை தலைவர் சிவபாலன். சென்னையில் பத்திரிகையாளர்களிடம் ஆதிசிவ சோழர் புலிப்படை தலைவர் சிவபாலன் அவர்கள் செங்கோல் சைவ சித்தாந்தத்தில் அடையாளமாகும் வரலாற்று சிறப்புமிக்கது என்றும், செங்கோலின் சிறப்புகளை பற்றி பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை வழியாக பிரதமருக்கு தகவல்களை அளித்தது நாங்கள்தான். பாராளுமன்றத்தில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் செங்கோல் நிறுவியது மிகப்பெரிய பாராட்டுக்குரியதாகும். பாராளுமன்றத்தில் செங்கோல் நிறுவப்பட்டதால் இந்தியாவில் பொருளாதார பிரச்சினை, விண்வெளி ஆராய்ச்சி ஆகியவற்றில் நன்மை பயக்கும் என்றார். ராஜாஜி முதல்வராக இருக்கும்போது தமிழ் முறைப்படி செங்கோல் நிறுவ எதிர்ப்புகள் இருந்தது. வடமாநிலத்தவர்கள் எதிர்த்தும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் வரலாற்று சிறப்புமிக்க செங்கோலை நிறுவினார். சோழர்களை ஜாதி அடிப்படையில் ஜாதி வேறுபாட்டை காட்டி தெலுங்கர்கள் என்று சிலர் கூறுவதை ஏற்க முடியாது. ராஜராஜ சோழன் காலத்தில் தெலுங்கர்களுடன் திருமண பந்தம் இருந்தது. மேலும் இலங்கை செல்லும் பாரத பிரதமரை அவதூறாக சித்தரிப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல என்று தெரிவித்தார். இஸ்லாமிய அமைப்புகள் அவர்களைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் மனைவியை இழந்தவர். அவருக்கு 28 வருடங்களாக மத்திய அரசு எதுவும் செய்யவில்லை. அவருக்கு சொந்த வீடு கூட கிடையாது. அவருக்கு மத்திய அரசு உதவி செய்ய வேண்டும். இந்துக்களுக்காக போராடும் அமைப்புகளுக்கு மத்திய அரசு ஆதரவளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
இனிய தமிழ் வணக்கம். ஆதிசிவ சோழ புலிப்படையினுடைய நிறுவன தலைவராகிய சிவபாலன் ஆகிய நீங்களும் பாரத் இந்து முன்னணியினுடைய தலைவர் பிரபு அவர்களும் சேர்ந்து கமிஷனர் அலுவலகத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்கீங்க. பிரதமரை தவறாக பேசுகிறார்கள் அப்படின்ற மாதிரி ஒரு குறிப்பிட்டு கோபால் என்பவரை குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. அதனுடைய இது விஷயம் என்ன சார்? அதனுடைய
அதுதான் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தது உலகெங்கும் வாழும் தமிழருக்கு முதல் வணக்கம். பாரத பிரதமரை வந்து மவுண்ட் கோபால் என்று அழைக்கப்படும் கோபால் SSJ என்று அழைக்கப்படும் அவரை வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா பல தோற்றங்கள் இஸ்லாமியாகவும் கிறிஸ்துவாகவும் இந்துவாகவும் இருந்து பல தோற்றங்களாக இருக்கு. அவர் என்ன நோக்கத்துல வந்து செயல்படுறான்னு சொல்றது எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த அடிப்படையில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க இலங்கை வந்து இலங்கை நட்பு நாடான இலங்கைக்கு பயணிக்கும் போது அங்க எதுக்கு போறோன்னு சொல்ற விஷயத்த அறியாம யோசிக்காம ஒரு தவறாக பிரதமரை வந்து ஒரு அவதூறாக சித்தரித்து இயக்கக்கூடியது அல்ல. ஏன்னா இலங்கையில் வாழும் இந்தியா வம்சாவளிகளான மலையத்தமிழருக்கு 10,000 வீடுகளுக்கு ஒரு திட்டத்துக்கு தான் மாண்புமிகு பிரதமர் அவங்க அங்க சென்றாங்க. மலைய இனத்தை சேர்ந்த நான், அதனால எனக்கு வந்து அந்த இனத்தை சேர்ந்த நான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சங்கடம் ஏற்பட்டது இந்த மாதிரி இவர் பேசியது. அதனால தான் அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கோபால், அதாவது கோபால் அவங்களோட
அந்த மவுண்ட் கோபால் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த எஸ்ஜே கோபால் யார் சார்? யார் அவர்?
அதாவது அவரை யாருன்னுமே புரிய முடியல. சில இடத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமிய கெட்டப்ல இருக்கிறாரு, அப்புறம் கிறிஸ்துவ கெட்டப்ல இருக்கிறாரு, அப்புறம் இந்து கெட்டப்ல இருக்கிறாரு, இப்ப இந்து தமிழர் கட்சின்னு பேர் வச்சிருக்காரு. அவரோட நோக்கம் வந்து இப்ப எனக்கு அவர் நல்லாவே தெரியும், தெரியாம இல்ல. அவர் வந்து ஒரு யூடியூப் கூட வச்சிருக்காரு, தெரியும், தெரியாம இல்ல. ஆனா இலங்கையில் வாழும் தமிழர்கள் இந்தியா வம்ச தமிழர்கள் அன்னைக்கு ஈழத்தால வஞ்சிக்கப்பட்ட தமிழருக்கு அன்னைக்கு அந்த இனம் வந்து பெரிய பின்னடைவு இருந்த அந்த மலைய தமிழுக்கு பின்னடைவு இருந்த அந்த இனத்துக்கு வந்து பிரதமர் அவங்க வந்து 10,000 வீடு திட்டத்துக்கு போகும்போது அதை அவதூறா சித்தரித்து ஏன்னு சொல்ற ஒரு இதுகள் இருக்கு. அந்த அடிப்படையில தான் நம்ம வந்து பிரதமர் அவதூறாக சித்தரித்ததும் அவரோட வாட்ஸ்அப்ல முகநூல்ல பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு செக் பண்ணி பாத்தீங்கன்னா அதை ஆராய்ந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கேவலமா சித்தரித்து வந்து அவர் சில விஷயங்களை போட்டிருப்போம். அது ஏற்கக்கூடியது இல்லை. அதனாலதான் அன்புக்குரிய என்னுடைய நண்பர் வந்து செங்கோல் விஷயத்துல இந்தியா பாராளுமன்றத்தில் நிறுவ வேண்டதுக்காக நான் ஆரம்பத்துல அதை
இல்ல, இந்த விஷயத்தை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். செங்கோல் தொடர்பான அடிப்படை தகவல்களை யாரும் கண்டறியாத ஒரு சில தகவல்களை முன்னெடுத்து கொண்டு வந்தது நீங்க தான். அதன் பிறகுதான் பாராளுமன்றத்துல செங்கோல் வழங்கப்பட்டது. அது தொடர்பான நிறைய சர்ச்சைகளும் செய்திகளும் போனாலும் கூட அதனுடைய தொடக்கம் அப்படின்றது ஆதிசிவ சோழர் புலிப்படையினுடைய நிறுவன தலைவராகிய சிவபாலன் நீங்க தான். அது நாங்க கண்கூடாவே நாங்க பார்த்திருக்கோம் அந்த விஷயங்களை.
ஆமா,
அது தொடர்பான செய்திகள் இருந்தாலும் சொல்லுங்க.
அதான் செங்கோல் இருக்கிற பல அவதூறு வந்தது. அதை வந்து அவங்க சொன்னாங்க, குருமூர்த்தி சொன்னாங்க, நடன ஆடக்கூடிய அந்த அம்மா, பரதநாட்டியம் ஆடக்கூடிய அம்மா பத்மா சுப்பிரமணியம் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு கதையை வந்து ஒரு சில இதுகளை பொய்யான தகவல் வந்து துக்ளக் ஆசிரியர் வந்து கொண்டு போனாரா. நாங்க அதை எதிர்த்து நாங்க அதை கருத்தை பயின்றிருப்போம். அன்புக்குரிய இந்து தமிழர் கட்சி ராம ரவிக்குமார் நாங்க பாத்தீங்கன்னா கூட்டா இருந்து சேப்பாக்கத்துல வந்து நம்ம வந்து ஒரு பத்திரிகை சந்திப்பு போல அதை வந்து அதுக்கு விளக்க கொடுத்திருப்போம். அது வந்து பொய்யான தகவல் வந்து துக்ளக் ஆசிரியர் வந்து குருமூர்த்தி சொல்றது பொய்யான தகவல். செங்கோல் விஷயம் வந்து மாண்புமிகு பாரத பிரதமருக்கு நாங்க தான் அதை எடுத்து கொண்டு போய் சேர்த்தோம். அதுல பதிவு இருக்குது, அதுல ஆரம்பத்துல கொடுத்தது.
இல்ல, நாங்களே கண்கூடா பார்த்திருக்கோம். நீங்க அந்த தகவலை சேகரித்து மத்திய அரசுக்கு அனுப்பின இதெல்லாம் நாங்க பார்த்திருக்கோம்.
ஆமா ஆமா, அது வந்து தமிழ் முறைப்படி தான் வந்து அப்புறம் பிராமணர் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க அப்படி சொல்லி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அது வந்து செங்கோல் சொல்றது சைவ சித்தாந்தம். பார்த்தீங்கன்னா செங்கோல் பேர் நந்தி இருக்கும், புரியுங்களா? நந்தி இருக்கும். அப்ப அது வந்து சைவ சித்தாந்தம். அந்த செங்கோல் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கா நிறுவப்படுதுன்னு இந்தியாவோட பொருளாதாரத்துக்கும் இந்தியாவோட விஞ்ஞானத்துக்கும் விண்வெளி ஆராய்ச்சியில வந்து மேலும் உங்களுக்கு அந்த செங்கோட வழிமுறைகள் அப்படித்தான் மன்னரோட ஆட்சிகளை செங்கோல் பிடித்து மாமன்னர் ராஜராஜன் அப்படித்தான் ஆட்சி கடைபிடிச்சாரு. அந்த அடிப்படையில செங்கோட தன்மையை மாண்பு பிரதமர் நரேந்திர மோடி அவங்களுக்கு நாங்க கடிதம் அனுப்பிய பிறகு மாண்புமிகு அண்ணாமலை, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவங்கள நாங்க பார்த்து கடிதம் கொடுத்தோம். இந்த செங்கோல் என்ன சொல்ல வருது, செங்கோல் பாடல் வந்து அன்னைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு செங்கோல் கடைபிடித்ததுக்கு முக்கிய காரணம் பிராமண பிராமணா வந்து பிராமணா இருந்த பெரிய அளவுக்கு சர்ச்சையா இருந்த ராஜாத்தி அவங்க தான் அந்த செங்கோல் வந்து நிறுவப்பட வேணும்னு சொல்லி ஆரம்பத்துல வந்து தமிழ் முறைப்படியே வந்து நிறுவத்துக்கு முழுக்கான ராஜாத்தி அவங்க தான் அந்த செங்கோல்.
ராஜாஜி அவர்களை சொல்றீங்களா?
ஆமா ஆமா, அதாவது தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் வந்து ராஜகோபால் ஆச்சாரியா அவங்க தான் தமிழ் முறைப்படி.
ராஜகோபாலாச்சாரியார்.
அதனால் அதுல அவருக்கு பல எதிர்ப்பு வந்தது. இந்த செங்கோல் நிறுவனம் அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பிராமணர் அவரை ஏற்றுக்கொள்ளல. அதனாலதான் ராஜாத்தி அவங்க வந்து பெரிய பெரிய அளவுக்கு இருந்ததுக்கு இன்னைக்கு பிராமணர்கள் வந்து அவரை பெரிய அளவுக்கு ஏற்றுக்கொள்ளாத காரணம் தான் தமிழ் முறைப்படி செங்கோல்.
இல்ல, இப்ப கிட்டத்தட்ட ஒரு 65-70 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த செங்கோல் குறித்த தகவல்களை பொதுமக்கள் மத்தியிலும் மத்திய அரசிற்கும் கொண்டு வந்தது நீங்க தான், சிவபாலனாகிய நீங்கள்.
ஆமா ஆமா.
இந்த விஷயத்தை வந்து சொல்லாம ஏன் மறைக்க முயல்கிறார் குருமூர்த்தி அவர்கள்? ஏன்
அதைத்தான் நீங்க கரெக்டா கேட்டீங்க. அந்த பதில் வந்து ஏன்னு சொன்னா குருமூர்த்தி வந்து தமிழ் பிராமணர் இல்ல, தெலுங்கு பிராமணர், சரிங்களா? பத்மா நடனக்குரிய பத்மா சுப்பிரமணியம் அவங்க நான் மதிக்கிறேன், அந்த நடனக்காரையும் மதிக்கிறேன். ஆனா அவங்களும் ஒரு பொது ஒரு பொய் தகவலை பதிகிறாங்க. அப்ப பதிவு கூட நான் நேரடியா கேட்டு அவங்க பதிவிட்ட வந்து, அம்மா பத்மா சுப்பிரமணியம் நீங்க செங்கோல் கடிதம் கொடுத்திருந்தா அந்த கடிதத்தை வெளியிடுங்க. குருமூர்த்தி எப்ப சொன்னாங்களோ அதெல்லாம் வெளியிடுங்க. அப்புறம் காஞ்சிபுரம் மடத்தை காஞ்சி பெரியார் சொல்லித்தான் அந்த சங்கம் 74 சொன்னான்னு சொல்லி இவங்க சொன்னாங்க. தெய்வத்தின் குரலை வந்து காஞ்சி பெரியார் இருந்த வரலாற்றுகள் இருக்கு. அந்த செங்கோலை பத்தி எந்த விஷயம் காஞ்சி பெரியார் வந்து சொன்னதில்லை, அந்த வரலாறு சொன்னதில்லை. அப்படி இருக்குள்ள குருமூர்த்திக்கு பொய் சொன்னாரு. சொன்னாருன்னா செங்கோல் விஷயத்தை அன்னைக்கு 71
சைவ சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய தமிழர்களின் பெருமை இங்க வெளிப்பட்டுடக் கூடாதுன்றதுக்காக பிராமணியத்தை தூக்கி பிடிப்பதற்காக குருமூர்த்தி இதை செய்திருக்கிறார்.
செய்தாரு. பிராமணுக்கு அதாவது தமிழுக்கு அறிவே இல்லை, உங்களுக்கு உங்க விஷயத்த நான் தாண்டா வரலாற்றை நான் தாண்டா வந்து கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொல்லித்தான் அன்னைக்கு எங்களை இழிவுபடுத்துறதான் செங்கோலை வந்து பிரதமர்கிட்ட நாங்க தான் சொன்னோம்னு சொல்லி தெலுங்கு பிராமணியான துக்குள ஆசிரியரை வந்து குருமூர்த்தி இதை செய்யறான்னு சொல்றது ஒரு அன்றபத்திரி. அதே நேரத்துல வந்து இதை இவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது வந்து தமிழ் முறைப்படி செங்கோல் சொல்றது கோளார பதிகம், கோளார 11 பாடல் தமிழ்ல வந்து பாடக்கூடிய தேவாரங்கள், அந்த பாடங்களை வந்து அந்த பாடல் ஒரு பாடல் சொல்லி காஞ்சிபுரம் மடத்தை சொல்லி கொடுக்கறது இல்ல. தமிழ் ஓதுவார், தமிழ் வந்து ஓதுவார் யாரும் காஞ்சிபுரத்துல வந்து உருவாக்கப்படுறது இல்லை. அங்க எல்லாமே வந்து சமஸ்கிருதத்துல சொல்லப்படுது. எனக்கு எந்த மொழி மேல வன்மம் இல்லை. ஆனா எங்கட வரலாற்றை நீங்க ஏன் தொடுறீங்க? எங்க வரலாற்றை நீங்க ஏன் தொட்டு, நீங்க தான் சொன்ன, நீங்க ஏன் கொண்டு வரீங்க? அது மிகப்பெரிய தவறு இல்லையா?
இல்ல, அவருடைய இந்த சதி செயல் வெற்றி பெறவில்லை என்றாலும் பிரதமர் இதை நன்கு உணர்ந்து கொண்டார்.
அப்படி
தமிழ் சித்தாந்தத்தினுடைய சைவ சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் செங்கோல் வழங்கப்பட்டது அப்படின்னு.
ஆமா
இன்னைக்கு வந்து பிரதமர் எங்க போனாலும் தமிழை தூக்கி பிடிக்கிறார்.
ஆமா
தமிழ் ஒரு சிறந்த மொழி, உலகின் ஒரு சிறந்த மொழியின் நாட்டிலிருந்து நான் வந்திருப்பதை பெருமையாக கருதுகிறேன் உலக அரங்கில் பேசுறாரு.
தமிழ் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய ஈடுபாடு அரசியலுக்கானதா இல்ல உண்மையாகவே அவர் வைத்திருப்பதா?
இல்ல, அது இது அருமையான கேள்வி. வந்து அது இல்ல, அது அப்படி இல்ல. ஏன் இல்லைன்னு சொன்னா ஏன்னு இல்லைன்னா, நீங்க செங்கோல் விஷயத்தை, அதாவது இப்ப தஞ்சை பெரிய கோயில் கட்டிய மாமன்னர் ராஜராஜ சோழர் தமிழ வந்து மிகப்பெரிய ஒரு அடையாளம். அவருடைய வந்து 10 ரூபா நாணயத்துல அவருடைய கோயிலை வந்து அவர் கட்டிய கோயிலை போடக்குள்ள பிரதமர் அவங்க நான் 10 ரூபா நாணயத்தை போடக்குள்ள அதுக்கு எதிர்ப்பு வட மாநிலத்துல எதிர்ப்பு வந்துச்சு, அது நிப்பாட்டப்பட்டுச்சு, புரியுங்களா? அதே மாதிரி செங்கோல் பச்சைப்புற பாத்தீங்கன்னா செங்கோல் வைக்கம் வந்து பாஜக வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து தேர்தல் அனுபவிச்சிருக்கு. செங்கோல் வச்ச பிறகு வட மாநிலத்தை வந்து இன்னைக்கு அவங்க வந்து பல பாராளுமன்ற உறுப்பினர் இழந்திருக்காங்க உண்மை. ஆனா அவரோட அரசியல் பார்வை இல்லை, எந்த பார்வையும் இல்லை. நான் ஆரம்பத்திலே 2014ல நான் அதாவது அவர் முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு பதிவு போட்டிருந்தேன். என்னன்னா இவர் வந்து பிரதமர் ஆவார், 5 திசையும் ஆட்சி செய்வாரு, அது எந்த ஒரு மாற்றம் இல்லை, இவரே இந்தியாவோட ஒரு தலைமகனா இருப்பாருன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த செங்கோல் விஷயத்த அது ஏன் சொன்ன, இப்ப நான் எதுக்கு எடுத்து சொன்னேன்னு அதுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, அதுக்கு நம்ம டைம் இல்லை, அதை பத்தி பேச டைம் இல்லை. ஆனா செங்கோலை வைக்கிறதுக்கு அவரோட அரசியல் நிலப்பாடு இல்லை, தமிழ் மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படி இல்லை, ஒரு இரசக்தி அவருக்கு சொல்லப்பட்டுச்சு. இப்ப நம்ம எடுத்துட்டு போயிட்டு சொன்னாலும் நம்ம கடிதம் அனுப்பினாலும் இது தமிழ வரலாறு, தமிழ இறை வழிபாடு, மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்கு இருக்க செங்கோல் சொல்ற விஷயத்த நம்ம சொன்னாலும், ஆனா அவருக்கு வேற இடத்தால வந்து இறை சிந்தனால சொல்லப்பட்டுச்சு இந்த செங்கோல் நிறுவ சொன்னது, புரியுங்களா? அது பார்த்தா செங்கோலை நிறுவுறாரு. செங்கோல் நிறுவத்துக்கு தமிழ்நாடு கவர்னர் வந்து முக்கியமா இருக்காரு, அது யாருக்கும் தெரியாது. ஏன்னா இந்த செங்கோலை பத்தி கவர்னருக்கு வந்து அங்க இருந்து சொல்றாங்க, இந்த செங்கோலை வந்து நீங்க வந்து என்னன்னு சொல்லி நம்ம திருவாத்தூர் ஆதீனத்தை பார்த்து என்னன்னு சொல்லி அப்ப கவர்னர் பாக்குற. அப்பதான் வந்து இங்க இறை மறுப்பா தீகா வந்து போயிட்டு ஆர்ப்பாட்டம் நடந்து செருப்பை வீசினதெல்லாம் கவர்னருக்கு அந்த இடத்துல தான் வீசினாங்க. ஆனா அவர் போனது அந்த விஷயமா வந்து ஆதீனங்களை கதைக்க தான் போனாரு. அதை கதை உண்மை என்னதோ மாண்புமிகு கவர்னர் அவங்க உண்மை என்னதோ செங்கோல் உண்மை என்னமோ அவர் ஒரு சப்ஜெக்டை இங்க இருந்து பிரதமருக்கு வந்து சப்ஜெக்டை பண்றாரு. இது உண்மை, இது மிகப்பெரிய வரலாறு கொண்ட சப்ஜெக்ட் சொல்லி ஒரு இது இல்லாம பண்றாரு. அந்த அடிப்படையில தான் அந்த செங்கோல் மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது. அதுக்கு மேல பாரத பிரதமருக்கு ஒரு இறை சிந்தனர் வந்து இது வந்து மிகப்பெரிய வரலாற்றுக்குரிய இதுன்னு சொல்லித்தான் செங்கோல் தமிழோட பாரம்பரிய விஷயம் சொல்லித்தான் தமிழ்நாட்டுல வந்து செங்கோல் பெரிய அடையாளமா இருக்குன்னு சொல்லித்தான் பாரம்பரியத்துல வடமாநிலத்துல எதிர்ப்பிருந்து கூட அவருடைய செங்கோல் நிறுவப்படத்தான் உண்மை.
இமயம் வரை படையெடுத்து சென்ற சோழர்கள், தெற்காசிய நாடுகளை ஆண்ட சோழர்கள் தமிழர்களின் ஒரு அடையாளமாக நம்ம இன்று கொண்டாட மறந்து விட்டோம். அப்படி கொண்டாடக்கூடிய அந்த தமிழன் வந்து அவர் தமிழன் அல்ல, சோழர்கள் வந்து தெலுங்கர்கள் அப்படின்ற ஒரு கருத்து சமீப காலமாக பரப்பப்படுகிறது. ஆதிசிவ சோழர் புலிப்படையை சார்ந்த நீங்கள் இதை எப்படி பாக்குறீங்க? இந்த கருத்தை?
இல்ல, அவர் வந்து தமிழன், அவரோட பரம்பரையை தமிழ்னு சொல்ல முடியாது. கல்நகட்ட கரிகாலன் அவங்க முன்னோடிகள்.
சரிங்களா? அந்த மரபுல தான் ராஜராஜ சோழன் எல்லாம் வாழாங்க. சரிங்களா? 2200, அதாவது 2200 வருஷம் முன்னுக்கு பௌத்தத்தை எடுத்து, அதாவது கல்லணக்கட்ட கரிகால சோழன் தந்தை இளஞ்சன்னி சோழர் வந்து படையெடுப்பு இருக்குது. பௌத்தத்தோட 15 வருஷ போர் இருக்கு தமிழ்நாட்டோட. அதனாலதான் பிந்துசாரா அசோகோட மகன், பிந்துசாரா அசோகோட மகன் வந்து தமிழ்நாட்டை படையெடுக்கிறதுக்கு பயந்தது சோழர்கள் இருக்கனால தான். இப்படி ஆண்ட ஒரு இனம் எப்படி விடப்பட்டுறன்னு சொல்றேன்னு சொன்னா, சாதி அடிப்படையிலேயே இந்த வந்து வந்து சாதி அடிப்படையிலேயே இவங்க வேறுபாடுன்னு சொல்லி தமிழோட பாரம்பரிய வரலாற்று அழிக்கப்பட்டது. அதுக்கு தமிழ்நாட்டுல வந்து
இல்ல, சோழர்களை வந்து எங்கள் ஜாதி எங்கள் ஜாதின்னு இன்றைக்கு பல ஜாதியினர் உரிமை கொண்டாடக்கூடிய இந்த சூழல்ல இன்னைக்கு அவர் தமிழரே இல்ல தெலுங்குன்ற ஒரு சுத்தமா மாத்தி போற அளவுக்கு போறாங்களே.
இல்ல அது சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன் இதுக்குன்னு சொன்னா, அவர் வந்து அவரோட மகளை குந்தையை கொடுத்தது தெலுங்கு தேசத்தான். அதனால வந்து ஆனா அவரு வந்து வந்து மகளை கொடுத்தான்னு சொல்லி அவரு தெலுங்கராக்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டை செம்மொழி மொழி அந்தரசு பெற்ற பிறகு வந்து ஆந்திரால, அதாவது தெலுங்கானா ஆந்திரால வந்து எங்களுக்கு செம்மொழி அந்தரசு வேணும் கேட்கக்குள்ள அவங்களுக்கு வரலாற்றுன்னு சொல்லி மத்திய அரசு புறக்கணிக்குது. அது பிறகு ராஜராஜ சோழன் அதாவது திருமண பந்தத்தை வச்சுதான் அந்த அடிப்படையில தான் செம்மொழி அந்தஸ்து ஆந்திராவுக்கும் கிடைக்குதுன்னு வரலாற்று செப்பது கொடுத்த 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 பிறகுதான் வந்து ஆந்திராவுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைக்குது. இதுதான் உண்மையான சப்ஜெக்ட் வந்து.
மீண்டும் நம்ம அவர் கோபால் அவர்கள்ட்ட வருவோம். இன்றைக்கு பிரதமரை தவறாக பேசக்கூடிய சூழல்ல இவர் இருக்காருன்னா இவருடைய பின்னணியில திமுக இருப்பதாக நினைக்கிறீர்களா?
அதாவது திமுக இருக்கிறன்னு சொல்லி நம்ம சொல்ல வரல, புரியுங்களா? திமுக வந்து இருக்கணும். ஏன்னா திமுக வந்து இவங்க போன ஆக்களை வந்து பயன்படுத்த வாய்ப்புகள் இல்லை வந்து, புரியுங்களா? இன்னைக்கு திமுக வந்து ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வாஜ்பாய் அவங்களோட கூட்டணி ஆட்சி இருந்துச்சு. இன்னைக்கு பாரத பிரதமர் அவங்களோட இன்னைக்கு ஒரு கருத்து வேறுபாடு இருந்தாலும் அடுத்த தேர்தலில் கூட்டணி அமைப்பாங்களா இல்லைன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது, புரியுங்களா? நாங்க ஆன்மீக சம்மந்தப்பட்டவர். எங்க ஆன்மீகத்தை யாரு அழிக்க நினைக்கிறா, எங்களோட வரலாற்றை யாரு அழிக்க நினைக்கிறா, அவங்க இறை மரப்பால யாரை நாங்க ஏற்பதில்லை. இன்னைக்கு எங்களோட வழிகாட்டியா சொல்ல போறதும் இல்லை.
இப்ப இஸ்லாமிய அமைப்புகள் நிறைய அமைப்புகள் இருந்தாலும் ஒருவரோடு ஒருவர் அரவணைத்துக் கொள்கிறார்கள். ஒருத்தர் போராட்டங்களை முன்னெடுத்தா அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவ அமைப்புகள் பல்வேறு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் சிறு சிறு அமைப்புகள் இருந்தாலும் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும் போது அனைத்து கிறிஸ்துவ அமைப்புகளும் ஒன்றிணைந்து அதை முன்னெடுத்து போறாங்க. ஆனா ஹிந்து அமைப்புகள் ஹிந்து தர்மத்தை காப்பதற்காக போராடக்கூடிய சிறு சிறு அமைப்புகளை பாஜக கண்டுகொள்வதில்லை. அவர்களுக்கு எந்த விதமான ஒரு உதவியோ ஒரு சப்போர்ட் பண்ணாம தனித்து விடப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பொதுவாக நிலவுகிறது. இது தொடர்பாக உங்களுடைய அனுபவம் என்ன? இதை நீங்க உடன்படுகிறீர்களா?
அது நீங்க சொல்றது உண்மை. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து அது சொல்ற இலக்கண இருந்த காலத்துல அந்த அப்படித்தான் தமிழ்நாட்டு பாஜக தலைவர் மாநில தலைவராக இருக்கும்போது தான்.
ஏன்னா இந்துக்களுக்கான ஒரு கட்சியாக தான் அடையாளம் பண்ணப்பட்டது பாஜக. ஆனால் அவர்கள் வந்து இந்து தர்மத்தை அவருடைய விஷயங்களை காப்பாற்றக்கூடிய சிறு சிறு போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய அந்த சிறு சிறு அமைப்புகளை வழிநடத்தி செல்வதில், அரவணைத்து செல்வதில் அவர்களுக்கு என்ன தயக்கம் இருக்கின்றது?
இல்ல, அது உண்மை. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா இங்க இவங்களுக்கு உங்களுக்கு தெரியும் ஐயா, அந்த தங்கமுத்து கிருஷ்ணன் சொல்லி உங்களுக்கு தெரியும். வந்து அவங்களோட மனைவி வந்து வெடிகுண்டு இஸ்லாமிய பயங்கரவாதில வந்து வெடிகுண்டு தாக்குறது உடல் சேர்த்து இறந்து போனாங்க. அப்ப அவர் வந்து இன்னைக்கு பொருளாதாரத்திலையும் சொந்த வீடு கூட அவருக்கு இல்லை, புரியுங்களா? அவருக்கு சொந்த வீடு கூட இல்லை. இன்னைக்கு பொருளாதாரத்துல மிகப்பெரிய பின்தாங்கி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட வந்து இஸ்லாமிய பயங்கரவாத தந்த மனைவி இருந்து 25 28 வருஷமாவது இன்னைக்கு வரையும் தமிழ்நாட்டுல பாஜக இருந்தா யாருமே, பாஜக எத்தனை ஸ்கீம் இருக்கு, வீடுகள் திட்டம் இருக்கு, பல திட்டம் இருக்கு, ஏதோ ஒண்ணு அவருக்கு உதவி செய்யறது. எந்த உதவியை வந்து அவருக்கு வந்து செய்யல. யார எஸ் ராஜா உட்பட, அப்புறம் வந்து இல கணேசனா இருக்கட்டும், அவங்களா இருக்கட்டும், அப்புறம் இவங்க இருந்த சிபி ராதா இருக்கட்டும், எல்லாம் யாருமே கண்டுகொள்ள இல்லை. அண்ணாமலை அவங்க வந்த பிறகு அவரை பார்த்தேன்னு சொல்லி, அவரை வீட்டுக்கே போயிட்டு பார்த்தேன்னு சொல்லி ஒரு இது ஒன்று இருக்குது. அவர் நேரடியாக பார்த்து அவர் என்ன நடவடிக்கை எடுப்பான்னு தெரியும். ஆனா என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பயங்கரவாத தந்த மனைவி இழந்து, புரியுங்களா, 28 வருஷம் வந்து திருமணம் பந்தத்துக்கு வந்து திருமணம் திரும்பி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வாழ்ந்த ஒரு மனிதருக்கு ஒரு கௌரவிக்கிறதுக்காக வந்து பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுக்கணும் தான் எங்க போன ஒரு ஆன்மீகவாதிகள் நம்ம கேட்கின்ற வந்து இது ஒரு கோரிக்கையா நாங்க பாஜக வைக்கிறோம். நான் அவருக்கு 20,000 நான் தான் பெஸ்ட் 20,000 கொடுத்தேன் அவருக்கு வீட்டுக்கு.
இஸ்லாமிய அமைப்புகளால் கொல்லப்பட்ட திரு ராமலிங்கம் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஏதாவது உதவிகள் செய்யப்பட்டிருக்கிறதா?
ம்.
ஏன்னா இந்து தர்மத்தை காப்பதற்காக அவர் ஒரு வார்த்தையில தத்துவத்தை முன்னெடுத்து வைத்தார்.
ம். ஆமா.
அதை பொறுத்துக் கொள்ளாத பிற்போக்குவாதிகள், தங்களை முற்போக்குவாதிகள் சொல்லிக்கூடிய பிற்போக்குவாதிகள் அவரை கொன்னு இருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு அவருக்கான எந்த விதமான முன்னெடுப்புகளோ அவருடைய நினைவு தொடர்பாக அவங்க குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களோ செய்யப்படவில்லை.
ம்.
வடநாட்டில் ஏதாவது ஒரு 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 பெண்மணியோ அல்லது ஒரு இஸ்லாமியரோ கொல்லப்பட்டால் அது நாடெங்கிலும் அது ஒரு நிகழ்வாக முன்னெடுத்து செல்லக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கும்பொழுது இந்து அமைப்புகள் நீங்க ஏன் அதெல்லாம் கண்டுக்காம விட்டுட்டு போறீங்க? அந்த மாதிரி மனிதர்களுக்கு ஏன்னா ஒரு பொருளாதார உதவி செய்யலாம் கூட ஒரு மன ஆறுதல் கொடுக்கக்கூடிய சக்தி வேணாம்.
இல்லையா, அது உண்மை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்கம் அவங்க வந்து இறக்கப்ப வந்து அவர் பேசிய தத்துவம் நல்ல தத்துவம், நான் ஏற்றுக்கொள்றேன் சொல்லல, நல்ல தத்துவம் வந்து அவர் நான் ஏற்றுக்கொள்றேன் நீனும் ஏற்றுக்கொள்ள அப்படின்னு சொல்றா இருக்கிறாங்க.
இல்ல அவர் தவறா எதுவும் சொல்லல. அவரு
எத்தனையோ இஸ்லாமியர் வந்து இன்னைக்கு விபூதி பூசுறாங்க, விபூதி பூசுறவங்க இருக்கிறாங்க, ஏற்றுக்கொண்டவங்க இருக்காங்க. ஆனா அவங்க இஸ்லாமியரா தான் இருக்கிறாங்க, புரியுங்களா? ஆனா அது ஒரு அவரோட கொலை வந்து ஒரு வெறி பிடிச்ச கொலை. அந்த கொலையை ஏற்க முடியாது. அது வந்து சமநீதி இல்லை. இது மிகப்பெரிய ஒரு படுகொலை. அந்த கொலை வந்து அன்னைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு ஆராயும் போது எனக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லை. நான் கடைசியில் பார்த்தீங்கன்னா அதாவது போஸ்ன்னு சொல்லி, அதாவது பார்த்தீங்கன்னா போஸ்ன்னு சொல்லி ஒருத்தர், அதாவது புலிப்படைன்னு சொல்லி, புலிப்படை காவி புலிப்படைன்னு சொல்லி, சரிங்க, போஸ்ன்னு சொல்றவரு எனக்கு தொலைபேசி போக்குல நான் சொன்னேன், எனக்கு உடம்பு சரியில்லைங்க, நான் அந்த குடும்பத்துக்கு 20,000 கொடுக்குறேன்னு சொல்லி நான் இங்க இருந்து அவருக்கு பேங்க் மூலம் அவருக்கு 20,000 போட்டுட்டேன். சரிங்களா? எனக்கு ராமலிங்கம் யாருன்னு தெரியா, நான் பார்த்ததும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா 20,000 அனுப்புனேன். அதுக்கப்புறம் வந்து இந்து அமைப்புகள் எத்தனை அமைப்புகள் வந்து வந்து காசு வந்து சேகரித்து ஒரு 50 லட்ச ரூபா கொடுத்தோன்னு சொல்றாங்க. அது உண்மையா நான் பார்க்கல, ஆனா கொடுத்தோன்னு சொல்றாங்க. ராமலிங்க வீட்டுக்கு 50 லட்சம் மேல கொடுத்தோன்னு சொல்றாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல, அது என்ன. ஆனா நான் 20,000 எனக்கு முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குற உதவியை நான் அன்னைக்கு உடம்பு சரியில்லாம இருக்கல நான் வந்து 20,000 அனுப்பி வச்சேன். வந்து அதாவது காவி புலிப்படை அந்த அவரோட போசன் மூலம் நான் பேங்க்ல போட்டு அவங்களுக்கு அனுப்பி வச்சேன்.
தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் சோழ சாம்ராஜ்யத்தின் அந்த பண்டைய வரலாற்றை முன்னெடுத்து செல்வதில் இந்து தர்மத்தை காப்பதில் ஒரு முக்கிய நபராக விளங்கக்கூடிய ஆதிசிவ சோழ புலிப்படையினுடைய நிறுவன தலைவர் திரு சிவபாலன் அவர்களின் இந்த நேர்காணலுக்கு மிக்க நன்றிகள். தொடர்ந்து சந்திப்போம் சார். நன்றி. ஜெயஹிந்த்.
என்னன்னா சரி.